அத்தியாயம் 25. கருணைக்கடலும் ஈஸ்வர அவதாரமும் பரபிரம்மமும் மாபெரும் யோகீஸ்வரனும் ஆகிய சாய்பாபாவுக்கு நமது அஷ்ட அங்கங்களாலும் நமஸ்கரித்துவிட்டு நாம் இந்த அத்தியாயத்தை தொடங்குகிறோம். ஞானிகளின் மணிமுடியாகவும் எல்லா புனித பொருட்களின் இருப்பிடமாகவும் நமது ஆத்ம ராமனியாகவும் பக்தர்களுக்கு ஒரு வல்லமை வாய்ந்த அடைக்கல பொருளாகவும் விளங்கும் சாய்பாபாவுக்கு ஜெயம் உண்டாகட்டும். வாழ்க்கையின் லட்சியம், குறிக்கோள் இவற்றை எய்திய அவர் முன் வீழ்ந்து வணங்குகிறோம். சாய்பாபா எப்போதுமே கருணை நிறைந்தவராக இருக்கிறார். அவர்பால் முழுமனதாக பக்தியே நம்மை பொறுத்தவரை தேவைப்படுவதாகும். உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் ஒரு பக்தன் பெறும்போது அவனது விருப்பங்கள் விரைவில் நிறைவேறுகின்றன. சாய்பாபாவின் வாழ்க்கையும் லீலைகளையும் எழுத வேண்டுமென்ற ஆர்வம் ஹேமந்த் பந்தின் உள்ளத்தில் எழுந்தபோது அதை உடனே அவரை கொண்டு எழுதி முடிக்க செய்தார். குறிப்புகள், ஞாபகங்கள் இவைகளை வைத்துக் கொள்ள உத்தரவு கொடுக்கப்பட்ட போது ஹேமந்த் பந்த் உணர்வூட்ட பெற்றார். அவரது அறிவு வேலையை மேற்கொண்டு முடிப்பதற்கு வேண்டிய உறுதியும் தைரியமும் பெற்றது. இப்பணியை மேற்கொள்ள தமக்கு தகுதி உடையவர் அல்ல என்றும், ஆனால் பாபாவின் அருள் நிறைந்த ஆசீர்வாதங்களை மேற்கண்ட பணியை சமர்ப்பணம் செய்வதற்கு அவரை ஊக்குவித்தது என்றும் அவர் கூறுகிறார். எனவே சச்சரித்திரம் என்ற இக்கிணற்றிலிருந்து அல்லது நீர்த்தேக்கத்தினின்று அல்லது சோம காந்த கடலிலிருந்து சாய் லீலைகள் என்ற ரூபத்தில் அமிர்தம் ஊறி வருகிறது. படிப்போர் அதை மனதார பருகுகிறார்கள். சாய்பாபாவின் மீது எந்த ஒரு பக்தனுக்கு முழு மனதான பூர்ணமான பக்தி ஏற்படுகிறதோ அவனது கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்பட்டு அவனது நலம் பாபாவால் கவனிக்கப்படுகிறது. அகமது நகரை சார்ந்த தாமோதர் சாவல்ராம் ராசானே காசார் என்ற தாமு அண்ணாவின் கதை மேற்கூறிய கருத்தினை விளக்கமாக கீழே தரப்படுகிறது. தாமு அண்ணா அத்தியாயம் 6இல் ஷிரடியில் ஸ்ரீ ராமநவமி திருவிழா சம்பந்தமாக இவரை பற்றி முன்னமே கூறப்பட்டிருப்பதை வாசகர்கள் கவனித்திருப்பார்கள். ஏறக்குறைய 1895இல் ஸ்ரீ ராமநவமி உற்சவ கொண்டாட்டம் துவங்கப்பட்ட போது அவர் ஷிரடிக்கு சென்றார். அதிலிருந்து ஒவ்வொரு வருட விழாவின் போதும் அவர் அலங்கார கொடியையோ அல்லது பொம்மையுள்ள குச்சியையோ ஏற்பாடு செய்து வந்தார். அவ்விழாவுக்கு வரும் ஏழைகளுக்கு பக்ரிகளுக்கும் அவர் அன்னதானம் செய்தார். அவரது வியாபார ஊரக பேரங்கள் பஞ்சு. தாமு அண்ணாவும் பம்பாய் நண்பர் ஒருவரும் கூட்டமாக பஞ்சு பேர வியாபாரம் செய்ய வேண்டுமென்றும் அது பல லட்சங்களை லாபமாக கொணரும் என்றும் எழுதியிருந்தார். திரு பி.வி. நரசிம்ம சுவாமியிடம் 1936இல் தாமு அண்ணா கொடுத்த வாக்குமூலத்தின்படி பம்பாய் விவகாரம் கூட்டாளி இல்லாமல் தரகர் ஒருவரிடமிருந்து பெற்றதென்பதும் தாமு அண்ணா மற்றும் லாபம் பெறுவான் என்றும் கூறப்படுகிறது. வியாபாரம் நன்றாயிருக்கிறது என்றும் எவ்வித அபாயமும் இல்லை என்றும் வாய்ப்பு தவறிவிடப்படக்கூடாது என்று தரகு எழுதியிருந்தார். தாமு அண்ணா மனதில் ஊசலாடி கொண்டிருந்தார். இந்த விவகாரத்தில் உடனே முடிவெடுக்க அவரால் முடியவில்லை. இதை பற்றி அவர் சிந்தித்தார். அவர் பாபாவின் பக்தர். எல்லா தகவல்களையும் கொடுத்து அவர் சாமாவுக்கு ஒரு கடிதம் எழுதினார். இது குறித்து பாபாவை கேட்டு அவரது உபதேசத்தை எழுதும்படியும் வேண்டிக் கொண்டிருந்தார். அடுத்த நாள் கடிதம் சாமாவுக்கு கிடைத்தது. மத்தியானம் மசூதிக்கு வந்து அதை பாபாவின் முன் வைத்தார். சாமாவை விஷயம் என்னவென்று கேட்டு கடிதம் எதை பற்றியது என்று வினவினார். சாமா, சில விஷயங்கள் பற்றி அகமது நகரை சேர்ந்த தாமு அண்ணா தங்களை கேட்க விரும்புகிறார். பாபா, அவன் என்ன எழுதுகிறான்? என்ன திட்டம் போடுகிறான்? கடவுள் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது. கடிதத்தை படி. சாமா, தாங்கள் இப்போது கூறியதைத்தான் இக்கடிதம் கூறுகிறது. ஓ தேவா, நீங்கள் இங்கே அமைதியாகவும் அடக்கமாகவும் அமர்ந்து கொண்டு பக்தர்களை குழப்ப செய்து அவர்கள் அமைதியற்று தவிக்கும் போது சிலரை கடிதம் மூலமாகவும் சிலர் நேரடியாகவும் இங்கு இழுக்கிறீர்கள். கடிதத்தில் அடங்கியுள்ள விஷயம் தங்களுக்கு தெரியும் என்றால் பின் ஏன் என்னை படிக்கும்படி செய்து வற்புறுத்துகிறீர்கள்? பாபா, ஓ சாமா, தயவுசெய்து அதை படி. சந்தர்ப்பவசமாக நான் ஏதாவது பேசுவேன், அதை யார் நம்புவார்கள்? பின் சாமா அக்கடிதத்தை வாசித்தார். பாபா அதை கவனத்துடன் கேட்டு உணர்ச்சியுடன் கூறினார். சேட்டுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது. அவனது வீட்டில் எதுவும் தேவை இருக்கவில்லை. இப்போது அவனுக்கு இருப்பதை கொண்டு அவன் திருப்தி அடைந்து லட்சங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கும்படி பதில் எழுது. தாமு அண்ணா அவருடன் காத்திருந்த பதிலை சாமா அனுப்பினார். அதை படித்துவிட்டு லட்ச ரூபாய்களை லாபமாக பெறவிருந்த அவரின் ஆர்வமும் நம்பிக்கையும் தரைமட்டமாக்கப்பட்டதை அவர் அறிந்தார். பாபாவை கலந்து ஆலோசித்ததில் தாம் தவறு செய்துவிட்டதாக கருதினார். ஆனால் பதிலில் சாமா பார்ப்பதற்கு கேட்பதற்கும் அதிக வித்தியாசம் இருப்பதாகவும் அவரே ஷிரடிக்கு நேரடியாக வர வேண்டும் எனவும் பாபாவை காண வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தால் தாமே ஷிரடிக்கு சென்று பாபாவை நேரடியாக விஷயத்தை பற்றி கேட்பதே சரியானது என்று நினைத்தார். எனவே அவர் ஷிரடிக்கு சென்று பாபாவை கண்டு வீழ்ந்து பணிந்து அவரது கால்களை பிடித்து விட்டு கொண்டு அமர்ந்தார். விவகாரத்தை பற்றி வெளிப்படையாக கேட்க அவருக்கு தைரியமில்லை. பாபாவுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்தால் நலமாயிருக்கும் என அவர் எண்ணினார். பாபா இந்த வியாபாரத்தில் தமக்கு உதவி செய்தால் அவருக்கு கொஞ்சம் பங்கையோ லாபத்தையோ அளிக்கலாம் என மனதில் நினைத்தார். தாமு அண்ணா தன் மனதில் ரகசியமாக சிந்தித்து கொண்டிருந்தார். ஆனால் பாபாவுக்கு எதுவுமே திரையிடப்பட்டிருக்கவில்லை. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது யாவும் அவருக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெளிவாக இருந்தது. குழந்தை இனிப்பை விரும்புகிறது. ஆனால் தாய் அதற்கு கசப்பான மாத்திரைகளை புகட்டுகிறாள். முன்னது அதன் தேக நிலைக்கு கேடு செய்கிறது, பின்னது நலப்படுத்துகிறது. சிசுவின் நலன் கருதியே தாய் கசப்பான மாத்திரையை அதற்கு சமாதானம் செய்து புகட்டுகிறாள். அன்பான தாயான பாபாவும் பக்தர்களின் நிகழ்கால எதிர்கால நன்மைகள் அறிந்தவராதனால் தாமு அண்ணாவின் மனதில் இருப்பதை அறிந்து பாபா அம்மாதிரியான உலக விவகாரத்திற்கெல்லாம் நான் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை என்றார். பாபாவின் சம்மதமின்மையை அறிந்த தாமு அந்த எண்ணத்தை கைவிட்டார். தானிய வியாபாரம். பின் அவர் தானியம், அரிசி, கோதுமை, பலசரக்கு சாமான்கள் இவைகளில் வியாபாரம் செய்யலாம் என நினைத்தார். பாபா அவரின் இந்த எண்ணத்தை படித்து ரூபாய்க்கு 5 சேர் என வாங்கி 7 சேர் என விற்பாய் என கூறினார். எனவே இந்த வியாபாரம் கைவிடப்பட்டது. தானிய விலையேற்றம் சில நாள் வரை இருந்தது. பாபாவின் தீர்க்க தரிசனம் விலையேற்றம் தீர்க்க தரிசனம் பொய்யாகிவிடும் போல் தோன்றியது. ஆனால் ஓரிரண்டு மாதங்களில் எங்கும் ஏராளமான மழை பெய்து விலைகளெல்லாம் திடீரென இறங்கி போய்விட்டன. எனவே தானியத்தை சேர்த்து வைத்தவர்கள் எல்லாம் நஷ்டம் அடைந்தனர். இவ்விதியிலிருந்து தாமு அண்ணா காப்பாற்றப்பட்டார். மற்றொரு வியாபாரியுடன் தரகர் நடத்திய பஞ்சு வியாபாரமும் பயங்கரமான நஷ்டம் அடைந்ததென கூற தேவையில்லை. பஞ்சு, தானியம் என்ற இரண்டு வியாபாரங்களிலும் உள்ள பலத்த நஷ்டத்தில் இருந்து தன்னை காப்பாற்றியதைக் கண்ட தாமு அண்ணாவின் நம்பிக்கை பலமடைந்து அவரின் உண்மை பக்தராக இன்று வரை கூட இருந்து வருகிறார். ஆம்ரா லீலா. ஒரு முறை 300 நல்ல மாம்பழங்களை கொண்ட ஒரு பார்சல் ஷிரடிக்கு வந்தது. அது கோவாவிலிருந்து ராலே என்ற மம்லத்தாரால் பாபாவுக்கு சாமாவின் பேரில் அனுப்பப்பட்டிருந்தது. அது திறக்கப்பட்டதும் எல்லா மாம்பழங்களும் நன்றாக இருந்தன. அவைகளில் 4 மட்டுமே பாபா தமது கோலம்பாவில் வைத்துக்கொண்டு மீதியை சாமாவிடம் ஒப்படைத்தார். இந்த 4 பழமும் தாமு அண்ணாவுக்கு அவைகள் இங்கே இருக்கட்டும் என்றார் பாபா. இந்த தாமு அண்ணாவுக்கு 3 மனைவிகள். முன்னரே சொல்லப்பட்ட அவருடைய வாக்குமூலத்தின்படி அவருக்கு 3 அல்ல 2 மனைவியர்தாம். அவருக்கு குழந்தை இல்லை. பல ஜோசியர்களை கலந்தும் தமக்கு சோதிடத்தை ஓரளவு கற்று ஒரு பாவகிரகம் தன் ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தில் இருப்பதால் தனக்கு குழந்தை பிறக்கவில்லை என அறிந்து கொண்டார். ஆனால் பாபாவிடம் அவருக்கு ஒரு பெரு நம்பிக்கை உண்டு. மாம்பழம் வந்து சேர்ந்த 2 மணிக்கு பின்னால் பாபாவை வணங்க ஷிரடி சென்றபோது மற்றவர்களெல்லாம் அந்த மாம்பழத்துக்காக ஏங்கினார்களே ஆயினும் அவர்கள் தமியாவினுடையது யாரை சேர வேண்டுமோ அவர் அதை உண்டு மறிக்க வேண்டும் என பாபா கூறினார். இவ்வார்த்தைகள் முதல் தாமு அண்ணா கேட்டபொழுது அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் மஹால்ஸ்பதி அவைகளை விளக்கினார். சாவு என்பது தான் என்ற அகங்கார சாவு ஆகும். அது பாபாவின் திருவடிகள் அருகே நிகழ்வது ஒரு ஆசியே ஆகும். மனம் தெளிந்து தாம் பழத்தை வாங்கி சாப்பிடுவதை தாமு கேட்டுக்கொண்டார். ஆனால் பாபா அவரிடம், நீயே தின்றுவிடாதே, உனது இளைய மனைவிக்கு இவைகளை கொடு. இந்த ஆம்ரா லீலா அவளுக்கு 4 மகன்களையும் 4 மகள்களையும் கொடுக்கும். காலப்போக்கில் பாபாவின் மொழிகள் உண்மையாகின. ஜோசியர்களுடையது அல்ல என்று அறியப்பட்டது. பாபாவின் கூற்றுகளின் திறமும் பெருமையும் அவர் வாழ்நாளில்தான் நிரூபணமாயினென்றால் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அவர் சமாதி அடைந்த பின்னும் அது மாதிரியே நிகழ்ந்தன. நான் இறந்துவிட்ட போதிலும் என்னை நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள எலும்புகள் உங்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கும். நான் மட்டுமல்ல, என்னிடம் முழு இதயத்துடன் சரணடைபவர்களுடன் எனது சாமர்த்தியமும் பேசும்.
கூட செல்லும், தொடர்பு கொள்ளும். நான் உங்களிடத்து இல்லை என்பதாக கவலை கொள்ளாதீர்கள். எனது எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விவாதிப்பதை கேட்பீர்கள். ஆனால் என்னையே எப்பொழுதும் நினைவு கூறுங்கள். உள்ளம், உயிர் இவற்றால் என்னை நம்புங்கள். அப்போதுதான் நீங்கள் மிகுந்த பலன் அடைவீர்கள் என்றார். இவ்வத்தியாயத்தை ஹேமந்த் பந்த் ஒரு வேண்டுதலுடன் முடிக்கிறார். ஓய் சாயி சத்குருவே, பக்தர்களின் கற்பத்தருவே, நாங்கள் வேண்டுகிறோம், தாங்கள் பாதம் புயத்தை மறக்கவோ காணாமலோ இருக்கக்கூடாது. இச்சம்சார வாழ்க்கையில் பிறப்பு இறப்புகளால் நாங்கள் அல்லுற்று கொண்டிருக்கிறோம். இச்சூழலிலிருந்து எங்களை எப்பொழுதும் விடுவித்தருளும். எங்களது புலன்கள் ஆசைகளை தேடி ஓடுவதில் எங்களை தடுத்தருளி அந்தர்முக ஆத்ம தரிசனத்தை பெற திரும்பி விடுங்கள். புலன்களும் மனதும் இப்படி வெளியில் ஓடித் திரியும் இயல்பை தடுக்காவிடில் தடை செய்யப்படாதவரை தன்னை உணரும் நல்வாய்ப்பே கிடையாது. மகனோ மனைவியோ நண்பனோ இறுதியில் நமக்கு உதவுவது கிடையாது. தாங்கள் மட்டுமே எங்களுக்கு முக்தியையும் மகிழ்ச்சியையும் அளிப்பீர்கள். எங்களது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழித்து விடுவீர்கள். தங்களது நாமத்தை உச்சரிப்பதில் எங்களது நாவுக்கு ஒரு பேராவல் ஏற்படட்டும். எங்களது நல்ல கெட்ட எண்ணங்களெல்லாம் துரத்திவிட்டு எங்களது வீடு, உடல் இவைகளை பற்றிய உணர்வை மறக்க செய்து எங்களது தான் என்ற அகங்காரத்தை அழித்து விடுங்கள். எப்பொழுது தங்கள் நாமத்தை நினைவு கூர்ந்து மற்ற எல்லாவற்றையும் மறந்துவிட செய்யுங்கள். எங்களது மனச்சலனங்களை அடக்கி அமைதி, சாந்தம் இவைகளை எங்களுக்கு அருளுங்கள். தாங்கள் எங்களை சற்றே அரவணைத்தால் எங்கள் அறியாமை இருள் மறைந்து உங்கள் ஒளிபெற்ற மக்களுடன் வாழ்வோம். தங்களது நல்ல அருளினாலும் எங்களது முந்தைய நல்வினைகளாலும் தங்களது லீலாமிரதத்தை பருக செய்து ஆழ்ந்த துயிலிருந்து எங்களை எழுப்பிவிட்டீர்கள். குறிப்பு: முன்னரே குறிப்பிட்ட தாமு அண்ணாவின் வாக்குமூலத்திலிருந்து கீழ்கண்ட பகுதி கவனத்திற்குரியது. ஒரு முறை நான் அவர் திருவடிகளருகில் மற்றவர்களுடன் அமர்ந்திருந்த போது எனது மனத்தில் இரண்டு கேள்விகள் எழுந்தன. பாபா இவ்விரண்டிற்கும் விடையளித்தார். சாய்பாபாவை சுற்றி இவ்வளவு பேர் கூடுகிறார்களே, இவர்கள் அனைவரும் அவரிடமிருந்து பலன் பெறுகிறார்களா? அதற்கு அவர் தம் வாய்மொழிகளிலே பதிலளித்தார். பூத்திருக்கும் போது அம்மரத்தை பார். எல்லா பூக்களும் கனியாகிவிட்டால் அது எத்தகைய அற்புதமான அறுவடையாகும். ஆனால் அவ்வாறு ஆகிறதா? பெரும்பாலானவை மலர்களாகவோ கனியா காய்களாகவோ காற்று ஆகிவிட்டால் வீழ்ந்து விடுகின்றன. மிகச் சிலவே மிஞ்சுகின்றன. இரண்டாவது கேள்வி என்னை பற்றியதாகும். பாபா இறக்க நேரிட்டால் எத்தகைய நம்பிக்கையற்ற நிலையில் நான் நிலை குலைவேன். அப்போது நான் எங்கனம் வாழ்வேன்? இதற்கு பாபா நான் அவரை நினைக்கும் போதெல்லாம் எப்போதும் எங்கும் என்னுடன் இருப்பதாக பதில் கூறினார். இந்த வாக்குறுதியை அவர் 1918ஆம் ஆண்டுக்கு முன்னரும் அதற்கு பின்னரும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் என்னுடன் இருக்கிறார். இன்னும் எனக்கு வழிகாட்டுகிறார். இது 1910-11இல் எனது சகோதரர்கள் என்னை விட்டு பாகம் பிரிந்து போய் எனது சகோதரி இறந்து ஒரு திருட்டு நடந்து போலீஸ் விசாரணை முதலியவைகளால் நான் மனமுடைந்து இருந்த சமயம். எனது சகோதரி இறந்தபோது என் மனம் மிகவும் கலக்கமுற்றது. எனது வாழ்க்கைக்கோ இன்பங்களுக்கோ நான் கவலைப்படவில்லை. பாபாவிடம் நான் சென்றபோது தமது உபதேசத்தால் என்னை அவர் சாந்தமாக்கினார். அப்பா குல்கர்னியின் வீட்டில் ஒரு புரன்போலி சாப்பிட செய்து சந்தனம் பூச செய்தார். எனது வீட்டில் ஒரு திருட்டு நடந்தது. எனது 30 வருட நண்பன் என் மனைவியின் வைரப்பெட்டியை அதனுள்ளிருந்து ஒரு புனித மூக்கு வளையத்துடன் திருடிவிட்டான். பாபாவின் புகைப்படத்தின் முன் நான் அழுதேன். மறுநாள் அப்பெட்டியுடன் அவன் திரும்பி வந்து மன்னிப்பு வேண்டினான். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.